மிகவும் பிரபலமான வள்ளி குகை எங்கு இருக்கிறது தெரியுமா? வாருங்கள், இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமானின் அவதார நோக்கம் நிறைவேறிய தலமாக திகழ்வது திருச்செந்தூர். அறுபடை வீடுகளில் மற்ற படை வீடுகளில் மலைமேல் முருகன் வீற்றிருப்பார். ஆனால் திருச்செந்தூரில் மட்டுமே அழகிய கடற்கரையோரம் முருகப்பெருமானின் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த தலத்தில் உள்ள கடலில் 27 புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளதாக நம்பிக்கை. முருகனின் அவதாரம் நிறைவேறிய தலம் என்பதால் இங்கு இத்தல வரலாற்றை உணர்த்தும் கந்த சஷ்டி சூர சம்காரம் விழா ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் சிறப்பாக நடைபெறுகிறது. சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்று பலரும் பழமொழியாக கூறுவதுண்டு. முருகனுக்கு உகந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தால்தானே குழந்தை பேறு கிடைக்கும் என்பதுதான் இந்த பழமொழியின் உண்மையான பொருள். இந்த தலத்து கந்த சஷ்டி விழாவில் விரதம் மேற்கொண்டு திருமணம் முடிந்த தம்பதியினர் அதிக அளவில் காணப்படுகின்றனர். இது போன்ற தம்பதிகள் தங்கள் இல்லங்களிலும் கோவில்களிலும் 6 நாட்கள் விரதம் இருந்து சூரசம்கார விழாவன்று விரதத்தை நிறைவு செய்கின்றார்கள். இப்படி விரதம் இருக்கும் பக்தர்கள் கோவில் வளாகத்தில் வள்ளி குகை கோயில் பகுதியில் உள்ள குன்றில் முருகனை வேண்டி துணியில் தொட்டில் கட்டி தொங்க விடுகின்றனர். மேலும் குழந்தை பேறு கிடைக்கப்பெற்ற பிறகு கோவிலுக்கு வந்து முருகனை வழிபடுவதும் வழக்கமாக இருக்கின்றது. பொதுவாக முருகனின் இரண்டு சக்திகளாக விளங்கும் தெய்வ யானையிடம் திருமணம் நடைபெற வேண்டுதல் வைப்பார்கள். அதேபோல் வள்ளியிடம் குழந்தை வரம் வேண்டி வேண்டுதல் வைப்பார்கள். அந்த வகையில் பக்தர்கள் வள்ளியம்மனிடம் குழந்தை வரம் வேண்டி இங்கே தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். திருச்செந்தூர் கோவில் மூன்றாவது பிரகாரத்தின் வடபுறம் கடலை நோக்கி இறங்கினால் வள்ளி குகைக்கு செல்லும் வழி உள்ளது. வள்ளியம்மன் குகை கோவில் வளாகம் சந்தன மலைகளின் குகைக்குள் அமைந்திருக்கிறது. குகையின் உள்ளே முருகன் மற்றும் வள்ளி புராணத்தை விளக்கும் ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள் உள்ளன. குகையின் முன் 24.5 அடி நீளமும் 21.5 அடி அகலமும் கொண்ட 16 தூண்களுடன் கூடிய மண்டபம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. குகை வழியாக ஒரு குறுகிய பாதை மண்டபத்தையும் கருவறையையும் இணைக்கிறது. புராணத்தின்படி வள்ளி தனது தந்தையின் திணைப்புணத்துக்கு காவலாக இருந்ததைக் கண்டு முருகன் அவள் மீது காதல் கொண்டு ஒரு முதியவர் போல் வேடமிட்டு அவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்குமாறு வள்ளியிடம் கூறுகிறார். அது உடனடியாக வழங்கவும் படுகிறது. பின்னர் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வள்ளியிடம் கூறுகிறார் அந்த முதியவர். அதற்கு வள்ளி அவருக்கு வயதாகிவிட்டதாக கூறி மறுத்து விடுகிறார். அதையடுத்து முருகன் தனது சகோதரர் விநாயகரின் உதவியை நாடுகிறார். விநாயகர் யானை வடிவம் எடுத்து வள்ளியை துரத்துகிறார். பயந்து ஓடிய வள்ளி முருகனின் கைகளுக்குள் தஞ்சமடைந்து தன்னை காப்பாற்றினால் அவருக்கு மனைவியாக ஒப்புக்கொள்கிறார். முருகன் யானையை விரட்டி தனது உண்மையான வடிவத்தை அவளுக்கு வெளிப்படுத்தி முருகபெருமான் வள்ளியை மணம் செய்து கொள்கிறார். வள்ளி யானையிடம் இருந்து குகையில் தஞ்சமடைந்த இடமே வள்ளி குகை என்று அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூர் செல்பவர்கள் அவசியம் இந்த வள்ளி குகைக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். நீங்காத வினைகளெல்லாம் நீங்கும். மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.